அமெரிக்காவில் உள்ள ஒரு பல்கலைக்கழகத்தின் ஒரு ஆராய்ச்சி செய்தார்கள். பழையதை வைத்து முன்தினம் வடித்த சோறை நீர் விற்று அதில் தயிரையும் ஊற்றி பிசைந்து சாப்பிட்டால் என்ன பலன் கிடைக்கும் என்று கிடைத்த முடிவுகளை பார்த்து மூக்கின் மேல் விரலை வைத்துக் கொண்டு சொன்னார்களாம், தென்னிந்தியர்கள் மனிதர்கள் அல்ல, அவர்கள் தேவர்களாகத்தான் இருக்க வேண்டும். ஏனெனில் அவர்களின் பாரம்பரிய உணவான இந்த பழையதையும் தயிரையும் உண்டால் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறது, வெள்ளை அணுக்கள் அதிகரிக்கிறது, உடல் சோர்வை போக்குகிறது, உடலில் உள்ள அணுச்சிதைவுகளை தடுக்கிறது, உடல் சூட்டை தணிக்கிறது, வயிற்றிலுள்ள பழைய கழிவுகளை விரைந்து வெளியேற்றுகிறது, உற்சாகமான மனநிலையை தருகிறது என்று பலவிதமான நன்மைகளை பட்டியலிட்டனர். இந்த ஆராய்ச்சி முடிவுகள் வெளிவந்ததும் நம்மவர்கள் குப்பை உணவான பர்கரையும் பீட்சாவையும் புரோட்டாவையும் தேடி அலைவது போல உலகமே பழைய சோற்றை தேடி அலைந்தது. How to make பழைய சோறு என்று அமெரிக்கர்கள் இந்திய நண்பர்களிடம் இணையத்திலும் கேள்வி கேட்க ஆரம்பித்து விட்டனர். நட்சத்திர ஓட்டல்களில் எல்லாம் பழைய சோற்றை ஒரு புதிய நவீன உணவு பட்டியல் சேர்த்து விட்டனர். ஆனால் இன்றைக்கு நம்மவர்கள் சளி பிடிக்கும், உடல் குண்டாகிவிடும் என்றெல்லாம் சொல்லி பழையதை பழித்து வருகிறார்கள். அது பெரிய தவறு. வெயில் காலங்களில் மட்டுமல்ல, அனைத்து நாட்களிலும் சாப்பிடுவதற்கு ஏற்ற அருமையான உணவு பழைய சோறு. சாப்பிட்டு மீதம் உள்ள சாதத்தில் சுமார் 1 மணி நேரம் கழித்து தேவையான அளவு தண்ணீரை ஊற்றி மூடி வைத்து 6 முதல் 8 மணி நேரம் கழித்து திறந்து பார்த்தால் அமிர்தபானம் தயாரிக்க தேவையான முக்கிய பொருளான பழையது தயார். இதில் தேவையான அளவு சாதத்தை ஒரு மண் சட்டியில் எடுத்து அதனுடன் தயிர் கலந்து சின்ன வெங்காயம், வெண்டைக்காய் ஆகியவற்றையும் சிறிது சிறிதாக வெட்டி போட்டு தேவைப்பட்டால் சிறிது உப்பையும் ஒரு பச்சை மிளகாயும் கலந்து நன்றாக பிசைந்து சாப்பிட்டு பருகுங்கள். ஆஹா, இதுதான் தேவாமிர்தம் என்பதை நீங்கள் ஒப்புக்கொள்வீர்கள். இந்த உணவு முறை வாரத்தில் 3 நாட்கள் மட்டுமாவது கடைபிடியுங்கள். பாற்கடலை கடந்து அமிர்தம் எடுத்தவர்கள் தேவர்கள். அரிசி பானையில் தேவாமிர்தம் எடுக்க கற்றுக் கொடுத்தவர்கள் நம் முன்னோர்கள். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடியான அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.